வாழ்க வளமுடன். பேராசிரியர் டாக்டர் துரை லோகநாதனின் வினாவிடை தத்துவ சிறுகதைகளாம் அமுதச்சுடர் சேனலின் சார்பான வணக்கங்கள். என் கதைகள் பல வெளிவர உதவிடும் யூடியூப் நிறுவனத்தாருக்கும் டிவி சேனலுக்கும் வணக்கங்கள். என் கதைகளுக்கு நாளுக்கு நாள் சப்ஸ்கிரைப் செய்து அமோக ஆதரவு தருகின்ற ரசிகப் பெருமக்களையும் வாழ்த்தியும் வணங்கியும் மகிழ்கின்றேன். வாருங்கள், இன்றைய சிந்தனைக்குரிய கதைத்தலைப்பானது ரயில் பயணத்தில் ஓர் இணைப்பு காண்போம். ஒரு ரயில் பெட்டியில் வயதான மூதாட்டி தனியே அப்பெட்டியில் வருந்தி அமர்ந்து கொண்டு ஏதேதோ நினைத்து தடுமாறிக்கொண்டிருந்தாள். தண்டவாளங்களில் தடம் புரண்டோடும் ரயில் போலவே. வேறு யாருமே துணையில்லை போலும் மூதாட்டிக்கு. ரயில் ஓடிக்கொண்டே இருந்தது. அதே சமயம் ரயிலின் படக் படக் என்ற ஓசை ஒலி போல அந்த மூதாட்டியின் இதயத் துடிப்பும் அதிகமாயிற்று உடனுக்கு உடன். காரணம், தன் ஊரிலிருந்து வெகு தூரம் ரயில் போய்க்கொண்டிருந்தமையால். தனிமை பயமும் ஏதோ ஒரு நெடுநாளைய பிரிந்த அந்த பிரிவை எண்ணி இருக்கலாம். மூதாட்டிக்கு சிந்தனை அதிகரித்து கொண்டே இருந்தது. வயதான காலத்தில் இனி ஒவ்வொரு நாளுமே படைத்தவன் நமக்கு அளிக்கும் இந்த உயிர் என்பது தனக்கு கிடைத்த உடலுடன் கூடிய இலாபக்காயே என்றும் எண்ணினாள். பழம் நன்கு பழுத்தால் மரத்தில் தங்காது என்பதைப் போல பழுத்த தளர்ந்த தன் மேனியாம் தெம்பற்ற இந்த மரத்தை எண்ணி அதிலிருந்து உயிராகிய இந்த பழம் எப்பொழுது விழுந்து நம்மை விட்டு பிரியுமோ என்றும் கற்பனை செய்து கொண்டிருந்தாள். உயிர்க்கு என்றும் அழிவில்லை என்றும் உணர்ந்தாள். அதுபோல நாம் இருக்கின்ற வாழ்நாள் முழுவதும் தனக்கு ஒரு அவப்பெயரோ வேறு விதமான சங்கடங்களோ வந்துவிடக்கூடாது, நம் புகழ்ச்சியை எவரும் கெடுத்துவிடக்கூடாது என்றும் படைத்தவனை இருக்கும் நாள் வரையில் வேண்டிக் கொண்டே இருந்தாள் என்று கூட சொல்லலாம். எதிர்பாராத விதமாக ஓடுகின்ற ரயிலில் அது ஓர் இடத்தில் சரியாக நிற்பதற்கு முன்பே குரங்குகள் பல கிளைகளிலிருந்து தாவி கீழே குதித்து இன்னொன்றை பற்றுவது போல சில வாலிபர்கள் அவ்வாறே தாவி தாவி குதித்து ரயில் பெட்டி கம்பிகளை பிடித்தவாறு அந்த பாட்டி அமர்ந்திருந்த அந்த பெட்டிக்குள் தங்களை திணித்து கொண்டனர் என்றே சொல்ல வேண்டும். உடன் சட்டென அவர்கள் அமர்ந்திட பாட்டியின் பக்கத்தில் இடம் பிடித்தனர் என்றும் சொல்லலாம். பிறகு ஒரு மூப்பு வயதுடைய பெரியவரும் டிக்கெட் வாங்கி அந்த பெட்டியில் அந்த பாட்டியாம் மூதாட்டியின் நேர் எதிரே அமர்ந்தார். இந்த பெரியவரை கண்ட 55 வயது உடைய அந்த மூதாட்டி தன் மனதுக்குள் அவரையே உற்று பார்த்து மீண்டும் மீண்டும் திரும்ப திரும்ப அவரையே உற்று பார்த்து கொண்டு தன் மனதுள் ஒரு பாடலை முணுமுணுத்தாள். பார்த்த ஞாபகம் இல்லையோ என்பது போல். அந்த பெரியவரையே வைத்த கண் வாங்காமல் பார்த்ததால் குறுகுறுவென்று அந்த பெரியவரை இந்த பாட்டியானவள் நோட்டமிட்டதால் அந்த பாட்டியை அந்த 60 வயது பெரியவர் நிமிர்ந்து பார்த்திட அந்த வயதிலும் கூச்சம் அடைந்தார். கண் கூசியது நேருக்கு நேர் காண. அவளது ஆவல் மகிழ்ச்சி தோன்றும் அந்த மூதாட்டியின் பார்வை இந்த பெரியவரை ஏதோ ஒரு இனம் புரியாத உலகத்திற்கு அழைத்துச் சென்றது என்றே சொல்லலாம். அன்பு தொல்லைக்கு ஆளாவது போல் அவர் நெஞ்சம் படபடத்தது. எங்கேயோ கண்ட முகம் பார்த்த முகம் என்று நினைவோட்டங்கள் ஓடின. அவர் வாயானது சட்டென நினைவு வர அந்த வாயானது பாட்டியின் பழைய பெயரையே எண்ணி எண்ணி வரவழைத்து கொண்டிருந்தது என்றே சொல்ல வேண்டும். ஆனால் இயலவில்லை. முணுமுணுக்க மட்டும் அந்த வாய் செய்தது. பெரியவர் தனக்கு இருந்த வயிற்று பசியை கூட பாட்டியின் செயலால் அந்த வசீகர புன்னகை பார்வையால் மறக்கச் செய்தது என்றே சொல்லலாம். ஒருவருடன் ஒருவர் வாய்விட்டு பேச நினைத்தனர் அப்பொழுது. இந்த ரயில் பயணத்தில் இப்படி ஒரு இணைப்பு ஏற்பட்டது. ஆனால் கண்ணொடு கண்ணினை இருவரும் சமமாக பாசத்துடன் நோக்கியதால் அவர்களுக்கு உலகமே தங்கள் கைவசம் வந்து தங்கியது போல் ஆயிற்று என்று கூட சொல்லலாம். எதிர்பாராத அந்த சந்திப்பில் ஏற்பட்ட பழைய பாசப்பிணைப்பு இவர்களை திக்குமுக்காடச் செய்தது. அதனையெல்லாம் கவனித்து கொண்டிருந்த வாலிபர்கள் தங்களுக்குள், ஏய் மச்சி, அங்கே பார்த்தியாடா முதியோர் காதலை என்றனர். நீயும் இருக்கின்றாயே மச்சி, காதல் வசப்படாமல் நம்மெல்லாம் மோசம்டா, அங்கே பாத்தியா அந்த ஜோடிகளை, அந்த காதல் காட்சியை என்று முணுமுணுத்து கொண்டே வைத்த கண் வாங்காமல் அவர்களையே பார்த்து கொண்டிருந்தனர். ஆனால் அந்த ஜோடிகளோ எதையும் பொருட்படுத்தவில்லை, கவனிக்கவில்லை. தங்கள் ஆவல் மீது ஊறுவதால். ஆவலை தூண்டும் முதியவர்களின் பார்வை மற்றும் அவர்களின் ரசனை பேச்சுக்கள், கொஞ்சு மொழிகள். பாட்டி அந்த பெரியவருக்கு சட்டென சில இட்லிகளை சாம்பார் தொட்டு தன் கையால் எடுத்து ஊட்டிவிட்ட அழகும், அவரை நெருங்கி உட்கார்ந்து தன் மேல் சாய்த்தபடி ஊட்டிய அழகும் இவர்களை திக்குமுக்காடச் செய்தது. அந்த பெரியவரோ பதிலுக்கு தன் மடியில் வைத்திருந்த பிஸ்கட் பாக்கெட்டை பிரித்து அதிலிருந்து சில துண்டுகளை எடுத்து அந்த பாட்டிக்கு ஆவல் மீதூர ஊட்டிவிடும் எண்ணத்தில் உற்று பார்த்தார். குறிப்பறிந்த அந்த பாட்டியும் தன் வாயை திறந்தாள். அது அந்த காட்சி வாலிபர்களை மேலும் திக்குமுக்காடச் செய்தது. அந்த அவர்களின் எண்ணங்கள், காதல் செயல்கள் இன்ப வெள்ளத்தில் மூழ்கடித்தது என்றே சொல்ல வேண்டும் இளைஞர்களுக்கு. மீண்டும் அந்த வாலிபர்கள் பெருசுகளுக்கு உள்ள துணிவு செயல்கள் கூட துளிகூட நமக்கு இல்லையே மச்சான், ஆமாண்டா மாமு என்றும் பேசிக்கொண்டதுடன் அதில் ஒரு வாலிபன் இவர்கள் அன்பு பெருக்கு காட்சியை கண்டு காதல் மோகம் அதிகமாகிவிட்டது என்று கருதி, அடித்தது பாரடா ஜாக்பாட் இவர்களுக்கு என்று சொல்லிக்கொண்டே குதித்தவன் அந்த பாட்டியின் மூதாட்டியின் காலடியில் போய் தடார் என்று தடுமாறி விழுந்து விட்டான். அந்த மூதாட்டியோ இளம் வாலிபம் உடையவள் போல சட்டென்று எழுந்து அவனை குனிந்து இறுக பிடித்து தூக்கி நிமிர்த்து பார்த்து இருக்கக்கூடாதாப்பா, இப்படியா துள்ளி விழுவது, என்னென்னமோ உளறுகிறாயே என்றாள். அப்போது அதையெல்லாம் பொருட்படுத்தாத அந்த இளைஞன் சற்று தன் மனதுக்குள், இதுவே இளம் வயது உடையவளாக இருந்திருந்தால் இந்த அரவணைப்பு எப்படி இருந்திருக்கும் என்று தன் மனதுக்குள் நினைத்தான். அந்த வாலிப குசும்பால் இருக்கத்தானே செய்யும், என்ன செய்வது, எல்லாம் வயது கோளாறுகள்தான். நோக்குவையெல்லாம் அவையே போல என்ற இலக்கணத்திற்கேற்ப வயதுடைய வாலிப பசங்களுக்கு ஏற்பட்டது இரத்த பாச உணர்வு கூட இந்த ஒரு வகை காதல் ஓட்டமே என்றும் கருதினர். அவர்கள் கண்ட முதியோர் காட்சிகள் வாலிப வயது என்பது போல் அவர்களை திக்குமுக்காடச் செய்தது. இந்த வயதிலுமா அவர்களுக்கு என்றும் எண்ணத் தோன்றியது. அதனால் அவர்களை படாத பாடு படுத்தியது என்றே சொல்லலாம். அந்த நிலையில் ஓடும் ரயில் பாட்டியின் ஊர் வந்ததும் நின்றது. முன்பே அந்த இருபெரும் ஜோடிகளும் பேசிக்கொண்டபடி அந்த தாத்தாவை பாசத்தால் மீண்டும் தன் மீது அணைத்து கொண்ட அந்த பாட்டி அந்த ரயில் பெட்டியை விட்டு தங்கள் மூட்டை முடிச்சுகளுடன் இருவரும் சேர்ந்தே இறங்கினர். அந்த புறா ஜோடிகள் போல் இருப்பதைக் கண்ட அந்த இளைஞர்கள் மேலும் மேலும் ஆதங்கம் கொண்டனர். அடடடா, நமக்கு அந்த வாய்ப்பு கிடைக்கவில்லையே என்றும் கருதினர். அதனை கண்ட மேலும் சில வாலிபர்கள், வயதானவர்களுக்கு இன்று படு ஜோர்தாண்டாம் மச்சி என்றும் பேசிக்கொண்டிருந்த போது கீழே இறங்கிய அந்த பாட்டி அந்த தாத்தாவை ஓரிடத்தில் பெஞ்சில் அமர வைத்து அவர் காதில் உரத்த குரலில், அண்ணா, கவலைப்படாதீர்கள், நீங்கே இங்கே சற்று அமர்ந்து இளைப்பாருங்கள். வீட்டிற்கு போனால் பிரிந்து போன அண்ணனும் தங்கையும் பல வருடங்களுக்கு பிறகு மீண்டும் இணைந்து விட்டனர் என்று சந்தோஷப்பட்டாலும் ஆச்சரியப்பட்டாலும் எது நடக்கும் என்று சொல்ல முடியாது. அவசரப்பட்டு நாம் இணைந்த இந்த செய்தியை அவர்களுக்கு சொல்ல வேண்டாம். உறவுகள் நேராக என்ன கூறுகிறார்கள் என்று பார்ப்போம் என்று சொல்லிக் கொண்டிருந்த போது அப்பொழுது ஒரு பையன், அந்த வாலிபன் திடுக்கிட்டான். என்ன காரணம் என்றால், அவ்வாறு பேசிக்கொண்டே இருந்த அந்த இருவரும் பாத்ரூம் செல்வதற்காக ஆயத்தப்பட்டனர். முதலில் அந்த பாத்ரூமிற்கு அந்த மூதாட்டியானவள் அந்த பெரியவரை விட்டுவிட்டு தான் மட்டும் தனியே சென்று விட்டாள். அந்த பெரியவர் மட்டும் அமர்ந்து கொண்டிருந்தார். அந்த மூதாட்டியை எண்ணி அவள் போகும் பாதையை நோக்கியவாறே. ஆனால் இப்பொழுது அதையெல்லாம் கண்ட உற்று கவனித்த வாலிபர்கள் பாட்டி சொன்ன அந்த அண்ணா சற்று அமருங்கள் என்ற சொல் கேட்டு திடுக்கிட்டனர். தமது தகாத எண்ணங்களுக்காக வருந்தினர். அப்போது அந்த வாலிபரில் ஒருவன், எதையும் நாம் ஆராயாமல் பேசுதல் கூடாது என்றும் மற்றவர்களுக்கு புத்தி புகட்டினான். கண்ணால் காண்பதும் பொய், காதால் கேட்பதும் பொய் என்பதை யாவரும் நம் அனுபவத்தால் மறத்தல் கூடாது என்றும் வலியுறுத்தினார். எனவே இக்கதை வழி தூய்மையான இரத்தப்பாச இந்த சகோதர இணைப்பினை ஆராயாமல் வெறும் காதல் பசி என்று கருதுவது மாபெரும் தவறு.
இப்படி கொச்சைப்படுத்தி பேசுதலும் தவறானது. உண்மையை உணர்ந்து யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு, எப்பொருள் எத்தன்மைத்தாயினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு என்பதை உணர்ந்து நாம் வாழ்வோமாக. யாரையும் கண்ணால் கண்டபடி காதால் கேட்டபடி கொச்சைப்படுத்தாமல் வாழ்வோம்.